இன்னொருவர் வேகமாக குற்றம் சாட்ட, ஆமா, போட்டி ஒரு முடிவுக்கு வராமல் நின்று போனதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஹரிஷை வின்னரை அறிவிச்சிங்க என்று ஆளாளுக்கு சத்யனை கேள்வி கேட்டனர். அவர்கள் எல்லோரையும் ஆழமாக ஒரு பார்வை பார்த்த சத்யன், நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனால் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். போட்டியை திடீர்னு நிறுத்துகிற சூழ்நிலை வந்தப்போ ஹரிஷோட கை தான் ஓங்கி இருந்துச்சு. அவன் கயல்விழியோட எல்லா தாக்குதலையும் திறமையாக சமாளிச்சிட்டு இருந்தான். பட் சடனாக என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவன் எதிராளியோட வாளை நோக்கி இழுக்கப்படுறான். அதோட கூர்முனை அவனோட உடம்பை குத்துறதுக்கு முன்னாடியே ஹரிஷோட உடம்புல இருந்து அதிகமான ரத்தம் வெளியேற ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் யாராவது யோசிச்சிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். ஹரிஷோட கழுத்து பகுதியில் தேனி வடிவத்தில் இருக்கிற சின்ன சின்ன காந்த ஸ்பைக்குகள் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரியான ஸ்பைக்குகளை உற்பத்தி செய்கிற கம்பெனியோட ஓனர் யூனியனில் மெம்பராக இருக்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போது இந்த மாதிரியான கேவலமான செயலை யார் செஞ்சிருப்பாங்கன்னு நான் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. சத்யன் இப்போது பயமின்றி ரேணுபிரியாவை நேரடியாக குற்றம் சாட்டினான். நீங்கள் எதை பற்றி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல சத்யன். முதல்ல இந்த மாதிரி ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை பரப்புறதை நிறுத்துங்க. நான் நல்லதுக்காக போராடுற ஒரு பெரிய அமைப்போட தலைவிங்கிறத மறந்துடாதீங்க. ரேணுபிரியா உறுதியாக அவனை மறுத்தாள். முதல்ல இந்த போட்டியில் உங்களோட கோமாளித்தனமான தலையீடுகள் இல்லாமல் இருந்திருந்தா இதெல்லாம் நடந்தே இருக்காது. இந்நேரம் போட்டி நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். திடீர்னு யாரோ ஒரு மர்மமான ஆசாமி வந்து எங்களை இப்படி மிரட்டிட்டு போயிருக்கவும் மாட்டான். ஆக மொத்தத்தில் இங்கே நடந்த எல்லா குளறுபடிகளுக்கும் முக்கியமான காரணம் நீங்களும் ஹரிஷ் மேலே நீங்கள் காமிச்ச வெறுப்பும் தான். எனக்கு என்னமோ நீங்கள் அவன் மேலே காட்டின வெறுப்பை பார்த்தா அது அவனோட திறமை மேலே உங்களுக்கு இருக்கிற பொறாமையோட வெளிப்பாடுன்னு தான் எனக்கு தோணுது. எப்படி இருந்தாலும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யூனியனோட மெம்பர்ஸ்க்கு இனிமேல் எங்களோட ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் இடம் இல்லை. ஸோ நீங்கள் உடனே எங்கள் காலேஜை விட்டு வெளியே போங்க. சத்யன் உத்தரவிடும் குரலில் கூற அதை கேட்ட அங்கிருந்த தலைவர்களும் முக்கியமான ப்ரொஃபஸர்களும் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். அந்த போட்டியில் வெற்றி பெற்றது ஹரிஷ் தான் என்று சத்யன் அறிவிக்க ரேணுபிரியாவிற்கும் இன்னும் சிலருக்கும் அந்த முடிவில் சிறிதும் விருப்பமில்லாமல் போனது. ரேணுகா தனது முடிவை கூற முயற்சி செய்ய சத்யன் அவள்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் என்று சொல்லி அவளை வெளியே செல்லச் சொல்ல அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தனர். அதற்குள் அந்த சூழ்நிலையை மாற்ற நினைத்த நதியா, ஹரிஷோட திறமையை பார்க்கும்போது எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு ஆள் எங்கள் சொசைட்டியில் இருக்கிறது எங்களுக்கு இன்னும் பெருமையான ஒரு விஷயம் என்று ஹரிஷை தங்களோடு சேர்த்து கொள்ளும் ஆர்வத்தை அனைவர் முன்னிலையிலும் மீண்டும் வெளிப்படுத்தினாள். அங்கிருந்த மற்ற சிலருக்கும் கூட ரேணுபிரியாவைப் போலவே ஹரிஷை வெற்றியாளனாய் அறிவித்ததில் விருப்பமில்லாமல் இருந்தது. ஆனால் நதியாவின் பேச்சை கேட்டதும் யாருமே அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. சடனாக அவர்கள் அனைவரும் அமைதியாகிவிட்டதை கவனித்த ரேணுபிரியா, நீங்கள் எல்லாரும் என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டீங்க, இது எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லியாகணும் என்று கோபமாக சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறினாள். அவள் அங்கிருந்து சென்றதை கூட யாரும் பெரிதாய் கண்டுகொள்ளவில்லை. பிறகு மீண்டும், இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் புதுசாக வந்த ஹரிஷோட மென்டார் பற்றி தெரியும்னு எங்களுக்கு தெரியல, எங்களுக்குமே அவரை பற்றி சரியாக எதுவும் தெரியல. ஆனால் ஹரிஷை எங்களோட சேர்த்துக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இதுக்கப்புறம் முடிவு ஹரிஷ் தான் என்று தெள்ளத் தெளிவாக விருப்பத்தை அந்த இடத்தில் மீண்டும் ஒருமுறை பதிவு செய்தாள் நதியா. பிறகு விழா முடிவதற்கான நன்றியுரை கொடுக்கப்பட்டது. பின் ஒவ்வொரு ஹீலிங் கல்லூரியிலிருந்து வந்த மாணவர்களையும் அந்தந்த கல்லூரியைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் அழைத்து சென்று விட்டனர். சந்தனா, ஜீவா, அக்ஷரா, பூஜா, மோனிஷா இவர்களைத் தவிர வேறு யாரும் ஹரிஷை பற்றி யோசிக்க கூட இல்லை என்பதுதான் உண்மை. ஏனோ அவனுடைய நிலைமையை நினைத்து பார்த்த சந்தனாவிற்கு அதற்கு மேல் அங்கிருக்க முடியவில்லை. அதனால் அங்கிருந்து கிளம்பியவள் நேராக வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். ஆனால் வீட்டிற்கு வந்த பிறகு கூட எதுவும் செய்ய தோன்றவில்லை. சோர்ந்து போய் சோஃபாவில் அமர்ந்தவளுக்கு கண்ணீர் மட்டும் நிற்காமல் வழிந்து கொண்டே இருந்தது. என்ன ஆனாலும் ஹரிஷை அவள் பார்த்த நிலையை அவளால் கடக்கவே முடியவில்லை. கண்ணுக்குள் காட்சி அப்படியே இன்னும் நின்று கொண்டிருக்க தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் அழுது கரைந்தாள். சந்தனா வீட்டிற்கு வந்ததை அறிந்து அவளை தேடி வந்த திலகா, சந்தனா உனக்கு என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க என்று கேட்க, நடந்ததெல்லாம் உங்களுக்கும் தெரியும் தானே, இப்போ ஹரிஷோட நிலைமை என்னன்னு எனக்கு எதுவுமே தெரியல, என்னால் எப்படி அழாமல் இருக்க முடியும் என்று கேட்க, அட இதுக்கா நீ அழுதுட்டு இருக்க என்று சாதாரணமாக கேட்ட திலகா, அவனுக்கு ஏதாவது ஆனால் சந்தோஷம்னு நினைப்பியா, அதை விட்டுட்டு இப்படி வேலை மெனக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா என்று ஹரீஷ் நிலைமையை நினைத்து சிறிதும் வருத்தப்படாமல் வெகு சாதாரணமாக கூறிய அம்மாவை வேற்று கிரகவாசி போல பார்த்து வைத்தாள் சந்தனா. பிறகு, அம்மா நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஹரீஷ் ஒன்றும் யாரோ ஒருத்தன் கிடையாது, ஹரீஷ் என்னோட ஹஸ்பண்ட். அவனுக்கு ஏதாவது ஆனால் என்னால் அதை எப்படி தாங்கிக்க முடியும்? நீங்கள் எதுக்காக இவ்வளோ மோசமாக பேசுகிறீங்க என்று கேட்க, ஆமாம் ஊர்லேயே இல்லாத புருஷன், யாருக்குமே இப்படி ஒரு புருஷன் கிடைக்கவே மாட்டான் பாரு, அவனுக்காக நீ உட்காந்து அழுதுட்டு வேற இருக்க, ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்லாத ஒரு உருப்படாத அவனுக்காக ஒரு நிமிஷம் கண்ணீர் விடுறது கூட வேஸ்ட்டு தான். அவனுக்கு என்ன தெரியும்? சாப்பிட தெரியும், தூங்க தெரியும், உன் கூட சேர்ந்து ஊர் சுத்த தெரியும், வேற எதுக்காவது அவனுக்கு துப்பு இருக்கா? இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த ஒழுங்காக செஞ்சுருக்கானா? அப்படிப்பட்டவன் இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான். இன்னும் சொல்லப்போனால் அவன் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அவன் மட்டும் இல்லைன்னா உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பையனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் என்று சொல்ல அம்மாவை அதிர்ச்சியாக பார்த்தாள் சந்தனா. அவளது அதிர்ச்சி கலந்த முகத்தை பார்த்த திலகா, இப்போ எதுக்கு நீ ஷாக் ஆகிற? நான் எல்லாத்தையும் யோசிச்சு தான் சொல்கிறேன். உன் அழகுக்கும் திறமைக்கும் நீ எப்படி வாழ வேண்டிய பொண்ணு தெரியுமா? போயும் போய் அவனை கல்யாணம் பண்ணி உன் வாழ்க்கையே வீணாக போச்சு. அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அதோட தலை முழுகிட்டு உனக்கு நல்ல பெரிய இடத்து மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அதை பற்றிலாம் நீ கவலையே படாத, தைரியமா இரு என்று பேசிக்கொண்டே போக தன் அம்மாவின் உண்மை முகத்தை அறிந்த சந்தனா அதிர்ச்சி அடைந்தாள். யாரிடமாவது தன் மனவேதனைகளை பகிர்ந்து கொண்டாக வேண்டும் என்று நினைத்தவளுக்கு முதலில் ஞாபகம் வந்தது திலகாவின் முகம்தான். அதனால் திலகாவை அழைத்தவள் நடந்த அனைத்தையும் கூறினாள். தன் அம்மா தனக்கு ஆறுதல் கூறுவார் என்ற எண்ணத்தில் அவள் இருந்திருக்க ஹரிஷின் நிலைமையை பற்றி அறிந்தவுடன் துள்ளி குதிக்காததுதான் குறை.
திலகா அந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடைந்திருந்தாள். அதிலும் அவனுக்கு ஏதாவது ஆகிவிட வேண்டும் என்று அவசரமாக வேண்டுதல் கூட வைத்திருந்தார் அவர். இன்று மட்டுமல்ல, ஹரிஷ் மற்றும் சந்தனா இருவரும் திருமணம் செய்து கொண்ட நாளிலிருந்து அவர் இப்படித்தான். அவருக்கு ஹரிஷை பிடிக்காது என்பது அனைவரும் அறிந்த விஷயம். ஆனால் இந்த அளவிற்கு அவன் மீது வெறுப்பை வைத்திருப்பார் என்பது சந்தனாவிற்கே தெரியாத ஒன்று. எப்படியாவது ஹரிஷையும் அவளையும் பிரித்து அவளுக்கு வேறு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று பல முறை திலகா முயற்சி செய்துவிட்டார். ஆனால் என்ன ஆனாலும் உலகமே தலைகீழாய் மாறினாலும் ஹரிஷை விட்டு வரமாட்டேன் என்று சந்தனா பிடிவாதமாய் இருக்கும் காரணத்தினால்தான் இதுவரை அவரால் தான் போட்ட எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியவில்லை. ஆனால் இப்போது ஹரிஷ் இந்த உலகத்தை விட்டு சென்றுவிட்டால் தான் நினைத்தது போல சந்தனாவின் வாழ்க்கையை மாற்றி அமைத்து விடலாம் என்று நினைக்கும் பொழுதே பூரித்து போனார் திலகா. அம்மா பேசுவதில் அதீத கோபம் வந்தாலும் இப்போது அவரை எதிர்த்து பேசி சண்டையிடும் நிலையில் சந்தனா இல்லை. அதனால் ஹரிஷுக்கு மட்டும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது ஆனா இன்னொரு கல்யாணத்தை பற்றிலாம் நான் யோசிக்க கூட மாட்டேன். காலம் முழுக்க அவரோட மனைவியாக இப்படியே இருந்துருவேன். என் வாழ்க்கையில் ஹரிஷை தவிர வேற யாருக்கும் இடம் இல்லை என்று அந்த நிலையில் கூட தன் மனதில் அவன் எந்த அளவிற்கு ஆழமாக பதிந்திருக்கிறான் என்பதை திலகாவிற்கு உணர்த்த விரும்பினாள். அதை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்த திலகா, ஐயோ விட்டா மொத்தமாக மண்ணள்ளி போட்டுருவா போலையே என்று மனதிற்குள் பதறிவிட்டு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா? என்ன பேசிட்டு இருக்க நீ? உன் வயசு என்ன? நீ வாழ வேண்டிய வாழ்க்கை என்ன? கொஞ்சம் கூட யோசிக்காம நீ பாட்டுக்கு காலம் முழுக்க அவனை நினச்சிக்கிட்டே இருந்துருவேன்னு சொல்கிற? யோசிச்சு பேசு. உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அது எப்படி சரியாக அமைச்சு கொடுக்கணும்னு அம்மாவுக்கு தெரியும். நீ எதுவும் பண்ணாமல் இருந்தாவே போதும். அவன் அப்படி என்ன பண்ணி தொலைச்சான்னு தெரியல, அவன் மேலே இந்த அளவுக்கு நீ கண்மூடித்தனமாக பாசம் வச்சிருக்க, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை என்று சொன்ன திலகா மீண்டும் அவளிடம் வந்து, அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு எனக்கு தகவல் வந்துச்சு, அடுத்த நிமிஷமே உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கான ஏற்பாடெல்லாம் நான் பண்ண ஆரம்பிச்சிருவேன். என் முடிவில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்டதை போட்டு யோசிச்சு குழப்பிக்காம தைரியமாறு, அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும் என்று கொஞ்சம் கூட அவள் மனதில் இருக்கும் எண்ணத்திற்கும் அவள் வைத்திருக்கும் காதலுக்கும் மரியாதை கொடுக்காமல் பேசினார் திலகா. கண்களை உருட்டி அம்மாவை பார்த்த சந்தனாவிற்கு என்ன பேசி அவருக்கு தன் நிலையை புரிய வைப்பது என்று ஒன்றும் புரியவில்லை. அவள் அமைதியாகவே இருக்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி என்ன ஐம்பது வருஷம் ஆயிடுச்சா? இல்லை உனக்கு தான் குழந்தை ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்காக அவனை நினச்சிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவனுக்கு அப்புறம் ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைங்களோட லைஃப்பில் செட்டில் ஆகிற வழியை பாரு என்று நிறுத்தாமல் அடுத்தடுத்து பேசிக்கொண்டே போன திலகாவுக்கு எப்போது இன்னொரு மாப்பிள்ளை பார்த்து மகளுக்கு திருமணம் செய்து வைப்போம் என்ற ஆர்வம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அதற்கு மேல் பேசி அந்த விவாதத்தை இன்னும் அதிகப்படுத்த விரும்பாத சந்தனா, போதுமா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நீங்கள் ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் ரூமுக்கு போங்க, இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம் என்ற அந்த பேச்சை அத்துடன் கத்தரித்து விட முயன்றாள். நான் மட்டுமா டயர்டாக இருக்கேன்? நீயும் தான் டயர்டாக இருக்க, நீயும் ரூமில் போய் தூங்கு எவ்வளோ நேரம் இப்படியே உட்காந்து அவனை பற்றி யோசிச்சுட்டு இருப்ப, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, போய் தூங்கு என்று அவளை அறைக்கு அனுப்ப பார்க்க சந்தனாவுக்கு அந்த சோஃபாவை விட்டு எழுந்து செல்ல மனமே இல்லை. ஒருவேளை ஹரிஷ் மீண்டும் வீட்டிற்கு திரும்பி வந்தால் அவன் இங்குதானே வருவான், அவனை பார்க்க வேண்டுமே என்று ஏதேதோ யோசித்தவள் அந்த இடத்திலேயே அமர்ந்திருக்க முடிவு செய்திருந்தாள். எப்படியும் இதை சொன்னால் அதற்கும் அம்மா ஏதாவது சொல்லி தன்னை கட்டாயப்படுத்துவார் என்று நினைத்தவளுக்கு தனது மனதில் இருக்கும் காரணத்தை சொல்லக்கூட தோன்றவில்லை. ஹரிஷ் நிலைமை அப்பட்டமாக தெரிந்தாலும் நிச்சயமாக அவனுக்கு எதுவும் ஆகாது, மீண்டும் தன்னை தேடி தன்னிடம் வந்து விடுவான், தன் பழைய ஹரிஷாக தன்னோடு இருப்பான் என்று தனக்குத்தானே ஏதேதோ சொல்லிக் கொண்டவள் ஆழமாக அதை மட்டுமே நம்பினாள். ஒரு நொடி கூட அவள் அம்மா கூறுவது போல் ஹரிஷுக்கு ஏதாவது ஆகிவிடும் என்ற எண்ணம் கூட அவளுக்கு வரவே இல்லை. அந்த அளவிற்கு தன் மனதை திடப்படுத்தி வைத்திருந்தாள். அவள் இந்த அளவிற்கு நம்பிக்கையுடன் இருப்பதற்கு ருத்ரவேந்தரும் இன்னொரு காரணம். அங்கிருந்த அனைவரும் ஹரிஷை பார்த்து அவன் பிழைக்க வாய்ப்பு கம்மி என்று நினைத்த பொழுது கூட அவனது காயங்கள் அனைத்தையும் சில நொடிகளிலேயே தன்னால் முடிந்தவரை சரி செய்து தன்னோடு அவனை அழைத்துச் சென்ற விதம் இன்னும் அவள் கண்முன் அப்படியே இருந்தது. நிச்சயம் அவர் அவனை சரி செய்து மீண்டும் தன்னிடம் அழைத்து வந்து விடுவார் என்று அதை வைத்துதான் நம்பிக்கொண்டிருக்கிறாள். அவள் வாயை திறந்து கூறவில்லை என்றாலும் கண்டிப்பாக ஹரிஷ் திரும்பி வருவான் என்பதற்காகத்தான் இங்கு காத்து கொண்டிருக்க முயற்சி செய்கிறாள் என்று புரிந்து கொண்ட திலகா, இங்கே பார் சந்தனா, நீ ஏற்கனவே ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற, ஒழுங்கா ரூமுக்கு போ. அவன் திரும்ப வருவான்னு நம்பி இங்கேயே உட்கார்ந்து அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காத. அதை விட பெரிய முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்லை. அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா எனக்கு கவலை இல்லை, ஆனால் அவனை பற்றி யோசிச்சு உனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு தான் எனக்கு பயமாக இருக்குது. அதனால் நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளு, இதுக்கு மேலே அவனை பற்றி நினைக்க கூட செய்யாத என்று ஹரீஷ் பற்றிய எண்ணத்தை முழுவதுமாக ஆசிட் ஊற்றி அவள் மனதிலிருந்து நீக்க வேண்டும் என்ற முடிவிற்கே வந்துவிட்டார் திலகா. அதற்கு மேல் அம்மா பேசுவதை கேட்க முடியாமல் திரும்பி பார்த்து அவரை முறைத்த சந்தனா, போதுமா நிறுத்துங்க, நானும் போனா போகுதுன்னு பார்த்தா உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டே போறீங்க. ஹரீஷ் உங்களுக்கு அப்படி என்ன பண்ணிட்டான்? அவன் என்ன உங்களோட பரம எதிரியா? அவன் செத்து போன கூட பரவாயில்லன்னு பேசுகிற அளவுக்கு அவன் உங்களுக்கு என்ன பண்ணான்? நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அவன்கிட்ட நிறைய பணம் இல்லை, அவன்கிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இல்லை, அவளை ஏன் அவன்கிட்ட சரியான வேலை கூட இல்லை. ஆனால் இத்தனை வருஷத்தில் அவன் எப்போவாவது உங்களை மரியாதை குறைச்சலாக நடத்தியிருக்கானா? இல்லை உங்ககிட்ட தேவையில்லாமல் ஏதாவது பேசியிருப்பானா? அவனோட சொந்த அம்மா மாதிரி தான் உங்களை பார்த்துக்கிறான். நம்ம ரெண்டு பேரையும் அவனால் எந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவன் நல்லா தானே பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்டவனை பற்றி எப்படி உங்களால் இப்படியெல்லாம் பேச முடியுது? சத்தியமாக உங்கள் மனசுக்குள்ளே அவன் மேலே இவ்வளோ வன்மை இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் பெத்த பொண்ணு என்னோட வாழ்க்கையும் தான் இதில் இருக்குன்னு ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு தோணவே இல்லையா என்று தன் மனதில் இருக்கும் அனைத்து ஆதங்கத்தையும் வெளியில் கொட்டினாள் சந்தனா. நீ என்னதான் மூச்சு விடாமல் பேசினாலும் அதை நான் கண்டுக்கவே போகிறதில்ல என்பது போல அவளை வெகு சாதாரணமாய் பார்த்து வைத்த திலகா, அவனை பற்றி ஏதாவது சொல்லிட்டா போதுமே, பக்கம் பக்கமாக பேசுறதுக்கு ரெடியாகி வந்துடுவேன். என்னமோ என்ன பண்ணா என்ன பண்ணான்னு கேட்குற? அவனால் நான் எத்தனை பேர் முன்னாடி எத்தனை முறை அவமானப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? மாப்பிள்ளைன்னு பேருக்கு சொன்னால் பத்தாது, இந்த குடும்பத்தை மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ வைக்கணும். அவன் தலை நிமிர வச்சதை விட தலை குனிய வச்சதான் அதிகம்.
அப்படிப்பட்டவனை இவ்வளோ நாளாக நான் வீட்டில் வச்சிருந்ததே பெரிய விஷயம். இதை நம்ம பெரிய தப்பு மாதிரி என்கிட்ட அவனுக்காக நீ சண்டைக்கு வர என்று அவள் பேசியதற்கு பதிலுக்கு பதில் பேசிய திலகா, இப்போ இதை பற்றியெல்லாம் பேசுறது கூட தேவையில்லாத வேலை தான் என்னை பொறுத்த வரைக்கும். நீ என்ன சொன்னாலும் சரி, ஒருவேளை அவன் மறுபடியும் சரியாகி திரும்பி வந்தால் கூட அவனை நான் இந்த வீட்டுக்குள்ளே விட மாட்டேன்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.